எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சவுத் இந்தியாவில் வந்துட்டு அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு கோஸ்ட் பற்றின ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அது உண்மையாலுமே வந்துட்டு ஒரு சிலருக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து என்ன அப்படிங்கிறத வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் அது என்ன கோஸ்ட் அப்படின்னா வந்துட்டு சில பெரியவங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க, ஆண்களை வந்துட்டு அதாவது வயசு பசங்களை வந்துட்டு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கோஸ்ட் தான் இது. பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோகினி. மோகினி அப்படிங்கிறது வந்துட்டு வரலாற்றுல வந்து விஷ்ணு அவங்க வந்துட்டு இந்த பூமிக்கு வந்துட்டு மோகினி அவதாரம் எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வரலாறு வந்து அமைஞ்சிருக்கு. ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்கிறது பேய் தான். அண்ட் இந்த விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பலரும் வந்துட்டு ரொம்பவே அட்ராக்ட் ஆவாங்க. பல ஆண்கள் வந்து அட்ராக்ட் ஆகுற ஒரு விதமான பேய் தான் வந்துட்டு இந்த மோகினி. இவங்க வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாங்க. நல்லா ஒரு வெள்ளை கலர்ல அவங்களுடைய தோல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து வெண்மையா இருக்கும். அவங்களுடைய முடி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா வந்து லாங்கா வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாம அவங்க வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாங்க. அவங்க கண்ணெல்லாம் வந்து பார்த்தாலே வந்து ஒரு ஆண் வந்து மயங்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி மயக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விதமான சக்தி வந்துட்டு இந்த மோகினி கிட்ட வந்து இருக்கு. இவங்க யாரு அப்படின்னா பல ஆசைகளுடைய வெளிப்பாடா இருந்த ஒரு பெண் தான் வந்து அந்த கனவு வந்து வாலிப கனவு வந்து இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து சூசைட் பண்ணி இறந்து அவங்க தான் வந்து இந்த மோகினியா வந்து பேயா வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நம்மளுடைய இலங்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மோகினி பேய்க்கு வந்துட்டு நிறைய இளைஞர்கள் வந்துட்டு பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நைட் நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்துட்டு எந்த ஊர்ல இருந்தாலுமே தனியா போற வண்டியில அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு விஷயத்துலயுமே வந்து இறைச்சி வந்து எடுத்துட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸ்ட்ரிக்டா வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இறைச்சி வாசனைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தீய சக்திகள், இந்த மாதிரி மோகினிகள் இவங்க எல்லாரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈர்க்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் வந்து இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட அந்த மோகினி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோல வந்துட்டு பார்க்கலாம். அவங்க என்ன பண்ணாங்க, யாருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே சரி நல்ல ஒரு சுத்தியும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு காடு மாதிரியான இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு ஹைவே. நீங்க ஒரு சில ஹைவேஸ்ல எல்லாம் வந்து பார்க்கலாம், ஏதாவது ஒரு நிறைய டிரைவர்ஸ், பஸ் டிரைவர்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய லாரி டிரைவர்ஸ் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லோடெல்லாம் எடுத்துகிட்டு போகிறவங்களாம் சொல்லுவாங்க. சில பேர் வந்து நான் இந்த மாதிரி ஒரு பெண்ணை பார்ப்போம் ரோட்டு சைடில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது உண்மையான பெண்ணாவே இருக்க மாட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு மட்டும்தான் வந்துட்டு அவங்க பெண்ணா வந்து தெரிவாங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப அவங்கள தாண்டி கூட போக முடியாது. அந்த மாதிரி வந்து ரொம்ப அழகாவும் வேற இருப்பாங்க. அதனால ஆண்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்நேரத்துக்கு யாருடா இப்படி ஒரு பொண்ணு வந்து இங்க நிக்குது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் இருப்பாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால என்ன பண்றாரு அப்படின்னா இந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய டூ வீலர் எடுத்துட்டு அந்த ஹைவேல வந்து போயிட்டு இருக்காரு. அவருக்கு இந்த ஏரியாவை பத்தி வந்துட்டு எப்பவும் கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ரொம்ப டயர்டா என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா வீட்டுக்கு வந்து போயிருக்காரு. அப்படி வீட்டுக்கு போற அந்த வழியில வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சோர்வாகவும் இருக்கிறனால அவருக்கு வந்து ஒரு விதமான டயர்டோட வந்துட்டு வண்டியை டிரைவ் பண்ணிட்டு ஓரளவுக்கு ஸ்பீட்ல வந்து போயிட்டு இருந்திருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா சுத்தியும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இருண்ட காடுகள் மரங்கள் மட்டும்தான் வந்துட்டு அந்த ஒரு ஹைவேல வந்து இருந்திருக்கு. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மைல்கல் மாதிரியான ஒரு கல் வந்து அங்க இருக்கு. மைல்கல்னா தெரியும் இல்லையா, இத்தனை கிலோமீட்டர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்லை வந்துட்டு நம்ம என்ன பண்ணிருப்பாங்க, பெயிண்ட் அடிச்சு வச்சிருப்பாங்க, இத்தனை கிலோமீட்டர் இருக்கு இந்த ஊருக்கு போகுதுக்கு அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு கல்லை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெண்மணி வந்துட்டு ஒரு குழந்தைய வச்சுட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த நபர் வந்து தூரத்துல இருந்து பாக்குறப்ப வந்து என்ன ஆயிருக்குன்னா, ஒரு உண்மையிலுமே ஒரு பெண்மணி வந்துட்டு இந்நேரத்துல பஸ் கிடைக்கல, இல்ல ஏதோ ஒரு விஷயம் போல, அதனால அந்த பெண்மணி வந்துட்டு அழுதுட்டு இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் பார்த்ததுனால அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா பக்கத்துல வந்துட்டு போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கலாமா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா நெருங்கிக்கிட்டே இருந்திருக்காரு. ரொம்ப தூரத்துல பார்த்த அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து எந்திரிச்சு நடந்து பக்கத்துல வர்ற மாதிரியான ஒரு உணர்வு வந்து இவருக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. என்னடா இது, இவங்க அங்கதானே இருந்தாங்க, அதுக்குள்ள எப்படி இங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா மோகினி அப்படிங்கிறவங்க வந்துட்டு நீங்க அவங்க கண்களை பாக்குறீங்க இல்லாட்டி அவங்கள பாக்குறீங்கன்னு நீங்க அவங்க உணர்ந்துட்டாங்க அப்படின்னா, அந்த பேய் வந்து உணர்ந்துடுச்சு அப்படின்னா பொதுவா அவங்க வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி முன்னாடி வருவாங்க. அந்த மாதிரியான ஒரு செயல் வந்துட்டு அவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ அப்படி வந்து பாத்தீங்கன்னா இவருக்கும் வந்துட்டு சரி, அதுவும் பார்த்தாங்கன்னா கையில வந்து அந்நேரத்துல ஒரு குழந்தையோட வேற இருந்திருக்காங்க. இவ்வளவு இருட்டான காட்டுல இடத்துல வந்து ரோட்ல வந்து இவங்க இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நம்ம இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. அப்படி இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவங்க வந்துட்டு இவர்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேய் வந்து நினைச்சிருக்கு. அதனால அதாவது பேய் உருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து நினைச்சிருக்காங்க. ஸோ அதனால என்ன பண்ணிருக்காங்க, இந்த நபரையும் வந்து அப்ரோச் பண்றாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்துட்டு என் ஊருக்கு கொண்டு போய் விட்டுருங்க, நான் வந்து இந்த மாதிரி என் வீட்டுல இருந்து வந்துட்டேன், வீட்டை விட்டு நான் வெளியே வந்துட்டேன், என் ஊருக்கு போகணும், ஆனா பஸ்ஸோ இல்லை வேற எந்த ஒரு விஷயமும் எனக்கு வந்து கிடைக்கல, அதனால தயவு செஞ்சு என்னை வந்து கொஞ்சம் தூரத்துக்கு வரைக்கும் என் ஊருக்கு மட்டும் டிராப் பண்ணிடுங்க, போற வழிதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இவரு வந்து நம்ம போற வழிதானே அந்த பெண்மணி வந்துட்டு டிராப் பண்ண சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நபரும் என்ன பண்ணியிருக்காருன்னா, கை குழந்தையோட வேற இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து வண்டியில ஏத்திட்டாங்க. வண்டியில ஏத்திட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு டிராவல் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து பேசிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஆனா வந்து பின்னாடி வந்துட்டு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வந்து இல்லை. ஆனா பின்னாடி அந்த பெண்மணி இருக்காங்க அப்படிங்கிற அந்த உணர்வு மட்டும் அவருக்கு வந்து இருக்கிறனால, ஓகே அவங்க ஏதோ அழுதுட்டு தானே இருந்தாங்க, அதனால ஏதோ ஒரு டிப்ரெஷன்ல இருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஊருக்கு நெருங்க நெருங்க அந்த பெண்ணுடைய அந்த விஷயத்தை வந்து மாற்றம் ஏற்படுது. அதாவது அவர் நம்ம பொதுவா பாத்தீங்க அப்படின்னா வண்டி ஓட்டமா மிரர் பார்ப்போம் இல்லையா, அப்படி எதர்ச்சியா இவர் என்ன பண்றாரு அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய லாரியோடைய வெளிச்சத்துல வந்துட்டு இந்த பெண் யார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தடவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு சந்தேகத்துல, அதுவும் வந்துட்டு இவங்க சோகமா வேற இருக்காங்க இல்லையா, அப்படியே வந்து விட முடியாது அப்படிங்கிற காரணத்தினால இவர் வந்து அந்த மிரர் மூலியமா பார்த்திருக்காரு. அப்படி மிரர் மூலியமா பாக்குறப்பதான் அவருக்கு உண்மையே தெரிஞ்சிருக்குது. உண்மையை தெரிஞ்சு சடனா வந்து அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா பிரேக் போட்டு அந்த இடத்துலயே நின்னுட்டாரு. ஏன் அப்படின்னா அவர் பார்த்தது என்ன அப்படின்னா, பின்னாடி அவங்க ஏத்திட்டு வந்த அந்த பெண்மணி சுத்தமா இல்ல, அவங்க கையில குழந்தை தூக்கிட்டு வந்தாங்களா அந்த குழந்தையும் காணோம். இப்படி ரெண்டுமே வந்து இல்ல அப்படின்னு அவர் வந்து பார்த்ததும் உடனே ஷாக் ஆகி அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா அந்த இடத்துலயே வண்டியை நிப்பாட்டிட்டு அவருக்கு வந்து ஒரு நிமிஷத்துல வந்து தலையே சுத்திடுச்சு. தான் கிட்ட இருந்த எந்த ஒரு விஷயமே அவருக்கு தெரியாம அந்த இடத்துலயே மயக்கம் போட்டு விழுகுறாங்க. இதை பார்த்தா அந்த பின்னாடி வரக்கூடிய அந்த லாரி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த லாரி டிரைவர் வந்துட்டு அவங்களை நிப்பாட்டி, என்னடா இது ரோட்ல பொத்துன்னு வந்துட்டு ஒரு நபர் வந்து விழுந்தாங்க அப்படின்னா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க இல்லையா. சோ அந்த மாதிரிதான் வண்டியும் வந்துட்டு நல்லா ஒரு சாஞ்ச நிலைமையில ரோட்ல விழுந்து கிடக்கு, இவரும் வந்து விழுந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த லாரி டிரைவர் வந்து அவரை கூட்டி அவரை வந்துட்டு வண்டியை தூக்கி பின்னாடி வச்சுட்டு அவரை வந்து அவரு கூடயே வந்து வச்சு ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வந்து என்னப்பா நடந்துச்சு, ஏன் இப்படி வந்து ரோட்ல மயங்கி போய் கிடந்தியே, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் அவர் இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு அந்த டிரைவர் கிட்ட சொல்றாங்க. அப்பதான் அங்க இருக்கக்கூடிய அந்த ஊர் மக்களும் அதுக்கப்புறம் அந்த கடையோடைய ஓனர் இவங்க எல்லாருமே இந்த சர்வ் பண்ணுவாங்க இல்லையா அவங்க, இந்த டிரைவர் எல்லாருமே சொல்லியிருக்காங்க, நாங்களும் பல நாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயத்த பார்த்துட்டு தான் வரோம், எங்களுக்கு தெரியும் அது வந்துட்டு உண்மையான ஒரு பெண்மணி இல்லைன்ட்டு, ஆனா நீங்க வந்துட்டு அது பேயின்னு தெரியாம அதையே நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க, அதனால தான் வந்து உங்களுக்கு இப்படி நடந்திருக்கு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அன்னையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மை தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்துட்டு எப்பவுமே வந்து லேட்டாக போகாம சீக்கிரமாவே வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து போயிடுவாரு, வீட்டுக்கு வந்துட்டு போயிடுவாரு அப்படின்னும், சில டயத்துல லேட் ஆனாலுமே இந்த மாதிரி மறுபடியும் இன்சிடென்ட் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கவனமா வந்து அவர் டிரைவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். Until then, bye from Twinkerbell Annie.